இப்போ 37வது சம் பார்த்தீங்கன்னா, ஒரு உலோக கலவை 26% தாமிரத்தை கொண்டுள்ளது. ஓகேவா? அப்போ ஒரு உலோக கலவையில பார்த்தீங்கன்னா 26% தாமிரம் இருக்குமா. இப்போ என்ன கொஸ்டின் கேட்குறாங்கன்னா, 260 கிராம் தாமிரம் பெற தேவையான உலோக கலவை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஓகேவா? புரியுதா பாருங்க. இது கொஸ்டின் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு அடுத்ததுலேயே கொஸ்டின் வச்சுட்டாங்க. அப்போ ஒரு உலோக கலவை ஃபுல்லா ஒரு உலோக கலவை நம்ம எடுத்துக்கிட்டா இதுல ஒரு 26% மட்டும்தான் என்ன இருக்குன்னா தாமிரம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்ப எந்த ஒரு உலோக கலவையிலுமே 26% தாமிரமா தான் இருக்கும். அடுத்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, 260 கிராம் தாமிரம் இருக்கிற மாதிரி ஒரு மொத்த உலோக கலவையின் அளவு கேட்கறாங்க. ஓகேவா? அப்ப நம்ம இதை வச்சே கொஸ்டின் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அப்ப தாமிரம்னா எவ்வளவுதான் இருக்கும்? அப்ப 26% தான் தாமிரமே இருக்கும். அப்ப அந்த 26% தான் அந்த 260 கிராம். புரியுதா பாருங்க. அப்படியே டைரக்டா எடுத்துக்க வேண்டியதான். அப்ப 4 அடிக்கிறோம்ல அதே மாதிரி தான். அப்ப அந்த 26 பங்கு தான் அந்த 260 கிராம். இந்த 26 எப்படி எடுத்தனா கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. எந்த ஒரு கலவை எடுத்தாலுமே 26% தாமிரம் தான் இருக்குமா. அப்ப அந்த 26 பங்கு தான் அந்த 260 தாமிரம்னா மொத்த உலோக கலவை என்னவா இருக்கும்னு கேட்கறாங்கல்ல. ஓகேவா? அப்ப ஃபுல் உலோக கலவைன்னு அளவு கேட்கறாங்க, ஃபுல் அளவு கேட்கறாங்க. அப்ப எப்பயுமே ஃபுல் அளவு எப்பயுமே 100 தான் இருக்கும். மொத்தம்னாலே 100ன்னு அர்த்தம். மொத்தம்னாலே 100ன்னு அர்த்தம். இது எழுத தெரிஞ்சாலே போதும், ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? இப்ப பாருங்க, அப்படியே இதை கேன்சல் பண்ணலாம், இப்படி கேன்சல் பண்ணலாம். ஓர் 20 26, 10 முறை அடிச்சா 260. ஓகேவா? அப்ப 100ஐயும் 10ஐயும் குறுக்கில் என்னதான் பண்ண முடியும்? பெருக்க தான் முடியும். அப்ப 1000 வருதா பாருங்க. அப்ப ஆன்சர் பாத்தீங்கன்னா 1000. அதாவது ஒரு உலோக கலவைன்னு எடுத்துக்கிட்டா அதுல 26% என்னவாதான் இருக்கும்னா தாமிரம் தான் இருக்குன்னு சொல்லிட்டு 260 கிராம் தாமிரம் இருக்கும்படியான ஒரு உலோக கலவையினுடைய மொத்த அளவு கேட்கறாங்க. அப்ப 26 அப்படின்னா 260 ஈக்குவல் பண்ணிட்டு மொத்தம்னா 100 எவ்வளவுன்னு கேட்கறாங்கன்னு அடிச்சாலே நமக்கு 1000 கிடைச்சிடும். ஓகேவா? அடுத்து நம்ம 38 பார்க்கலாம். 38வது சம் பாத்தீங்கன்னா, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. ஓகேவா? ஏபிசி 3 பேர் இருப்பாங்க, பிக்யூ இருப்பாங்க. ஓகேவா? 2 பேர் 3 பேர் இருப்பாங்க. இன்வெஸ்ட் பண்றது என்னன்னா பாத்துருவோம். இது ஒரு அடுத்த மாடல். ஓகேவா? பி மற்றும் கியூ ஆகியோருடைய பண முதலீடுகள் முறையே இன்வெஸ்ட் பண்றாங்களா. பி வந்து 85,000மும் கியூ வந்து 15,000மும் இன்வெஸ்ட் பண்றாங்க ஒரு தொழில். ஓகேவா? அவர்களின் லாப விகிதங்களை 2 ஆண்டுகளுக்கு பிறகு, ஓகேவா, பி இன்வெஸ்ட் பண்றான், கியூ இன்வெஸ்ட் பண்றான். ஓகேவா? இன்வெஸ்ட் பண்ணும்போது அவருடைய லாப விகிதம் 2 ஆண்டுக்கு அப்புறம் எவ்வளவுன்னு கேட்கறாங்க. இது ஒரு முக்கியமான மாடல் தான். ஓகேவா? கவனிங்க, பார்க்கலாமா? அப்ப பி கியூ ரெண்டு பேர் அப்படியே ஒன் லைன்லேயே போட்டுடலாம், ஈஸி தான். பி எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றான்னா 85,000 ரேஷியோ. கியூ எவ்வளவு போட்டிருக்கான்னா 15,000 போட்டிருக்கான். அவ்வளவுதான். ஓகே, புரியுதா பாருங்க. பி 85,000 கொடுத்திருக்கான், கியூ 85,000. லாப விகிதம் கேட்கறாங்க. எப்பனா 2 ஆண்டுகளுக்கு பிறகு. அப்ப இவனுக்கு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான், இவனுக்கு 2 ஆண்டுக்கு பிறகுதான். அப்படின்னும் பொழுது இங்க பெருக்கல் 2 போட்டுக்கணும், இங்கேயும் பெருக்கல் 2 போட்டுக்கணும். ஓகேவா? ஒவ்வொரு ஆண்டு கொடுத்தா 1 1 போட்டுக்க வேண்டியதான். இப்ப பாருங்க, இது ரேஷியோ, நடுவில் இருக்கிறது ரேஷியோ. ஓகேவா? பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது, கியூ இன்வெஸ்ட் பண்ணது. ஓகேவா? அப்படியே சால்வ் பண்ணாலே போதும். அப்ப என்ன பண்ணலாம் பாருங்க, அப்ப 3 0 இருக்கா? காமனா 3 0 அடிச்சாச்சு. ஓகேவா? இங்கேயும் 2 இருக்கு, இங்கேயும் 2 இருக்கு, அடிச்சாச்சு. மீந்து போனது 85 இருக்கு, ஒரு 15 இருக்கு. அடிக்கலாமா? அஞ்சால் அடிக்கலாமா? அதாவது காமனா தான் அடிக்கணுமே. இங்க 5னா அங்கேயும் அஞ்சால தான் அடிக்கணும். ஓகேவா? அப்ப அஞ்சால் அடிச்சா 8க்குள்ள ஓரஞ்சு 5, மீதி 3 மீறும், 7 5 35. ஓகேவா? இந்த பக்கம் அடிச்சீங்கன்னா 3 5 15. அப்ப 17:13. இந்த கொஸ்டினுடைய பிக்யூடைய லாப விகிதம் 17:3. ஓகேவா? அதாவது 17:3 தான் நம்முடைய லாப விகிதம். இது மாதிரி கொடுப்பாங்க. ஏபிசி 3 பேர் கொடுப்பாங்க. அடுத்தடுத்த மாடல் வரும். ஓகேவா? அப்ப அமௌண்ட்டை நேர் நேரா போட்டுற போறோம், சால்வ் பண்ண போறோம். அடுத்தடுத்த மாடல் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏ என்பவர் 2 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாரு, பி வந்து 1 இயர் தான் பண்ணிருப்பாரு, சி வெறும் 6 மாசம் தான் பண்ணிருப்பான். காலம் வந்து மாறி மாறி இருக்கும். காலம் இப்ப வந்து சேமா இருந்ததுல போட்டுட்டோம், அடுத்ததுல மாறி மாறி இருக்கும். அடுத்தது பார்க்கலாம், 39 பார்க்கலாம். 39வது சம் பாத்தீங்கன்னா அதே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுதான். ஓகேவா? ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்றதுக்காக ஏபிசி 3 பேருமே அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. கொடுக்கும்பொழுது அவர்களின் மொத்த லாப தொகையும் கொடுத்துறாங்க பாருங்க. போன சம்முக்கு அதுக்கப்புறம். ஓகேவா? போன சம் டைரக்டா போட்டீங்க, லாப தொகையெல்லாம் கொடுக்கல. போன சம்ல லாப விகிதம் மட்டும் தான் பாத்தீங்க. இந்த சம்ல 3 பேர் இன்வெஸ்ட் பண்ற காசும் கொடுத்துட்டாங்க. அவங்க 3 பேருக்கு எவ்வளவு லாபமான தொகையும் கொடுத்துட்டு அதுல ஏக்கு எவ்வளவு போய் சேரும்னு கேக்குறாங்க. ஏக்கு வந்து எவ்வளவு போகும்னு கேக்குறாங்க. ஓகேவா? இப்ப நம்ம இதை சால்வ் பண்ணிடலாம், கவனிங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஏபிசி 3 பேரும். ஓகேவா? அப்ப ஏ பி சி. ஓகேவா? 3 பேர் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏக்கு எவ்வளவு அமௌண்ட் இருக்குன்னா 1,20,000 ஏக்கு. பிக்கு எவ்வளோனா 1,35,000 இருக்கு. சிக்கு 1,50,000 இருக்கு. ஓகேவா? முதல் ஸ்டெப் 3 பேர் எழுதிடணும், அவ்வளவுதான். ரேஷியோ தான், மூணுமே ரேஷியோ தான், அவ்வளவுதான். ஓகேவா? ஈஸி. அப்படியே அமௌண்ட் 1.20, 1.35, 1.50 அப்படியே எழுதுற போறீங்க. எழுதிட்டு இதுல வருஷம்லாம் கொடுக்கவே இல்லை. ஒரு வருஷம் 2 வருஷம் இது வருஷம் எதுவும் கொடுக்கல. அப்ப இது மட்டும் போதும், இது மட்டும் எதனாலே போதும். ஓகேவா? எழுதிட்டு எல்லாத்தையும் சால்வ் பண்ணலாமா? காமனா எல்லாத்தையும் அடிச்சு விடணும். ஓகேவா? எல்லாத்துலயும் 3 0 இருக்கா? 3 0 அடிச்சாச்சு, 3 0 அடிச்சாச்சு. ஓகேவா? மீதி என்ன மீந்து இருக்குன்னா 120, 135, 150 மட்டும் தான் மீந்து இருக்கு. ஓகேவா? இதுலயும் காமனா அடிக்கலாமா? எல்லாத்தையும் அஞ்சாறு அடிக்கலாம். அதை பாருங்க. அப்ப அஞ்சாறு அடிச்சா 2 5 10. ஓகேவா? மீதி 2 மீறும். ஓகேவா? 4 5 20. அஞ்சாறு அடிச்சிட்டேன். திருப்பி இங்க அஞ்சாறு அடிச்சீங்கன்னா 2 5 10, 7 5 35. இங்க அடிச்சீங்கன்னா 30 5 150. ஓகேவா? அப்ப புதுசா கிடைக்குது, புது ரேஷியோ கிடைச்சிச்சு. 24, 27, 30. இதெல்லாம் நமக்கு லாப விகிதம் அர்த்தம். கிடைக்கிறது பூராவே லாப விகிதம். ஏன்னா போன கணக்கு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போன கணக்குல டைரக்டா அமௌண்ட் கொடுத்தாங்க, லாப விகிதம் போட்டு முடிச்சோம். இப்ப இந்த கணக்குல லாப விகிதம் கிடைச்சிருச்சு, லாப தொகையும் கொடுத்துட்டாங்க. நல்லா புரியுதா பாத்துக்கோங்க. அப்ப இந்த லாப விகிதத்தெல்லாம் கூட்டினீங்கனாலே இந்த லாப தொகைக்கு சமம்னு அர்த்தம். ஓகேவா? இந்த லாப தொகையெல்லாம் லாப விகிதத்தை கூட்டலாமா? 20 இதுக்கப்புறம் அதை அடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? மூணால் அடிக்கலாம், இன்னும் மூணால் அடிக்கலாம். மூணால் அடிங்க. மூணால் அடிச்சா 8 3 24, 9 3 27, 10 3 30. இன்னும் அடிக்கலாம். அடிக்க முடிஞ்சா கடைசி வரைக்கும் அடிக்கலாம். ஓகே, அப்ப இதுதான் கரெக்ட். இதை எடுத்துக்கலாம் ரேஷியோ 10 19 8 கூட்டினா 27. ஓகேவா? கரெக்டா வருது பாருங்க. 10 19 27 பங்கு. அப்ப மொத்தமா கூட்டினா 27 பங்கு. ஓகேவா? அப்ப இந்த 27 பங்கு தான் நம்முடைய லாப தொகை எவ்வளவு இருக்கு? 56,700 இருக்குல்ல, அதுக்கு சமம். ஓகேவா?
56,700க்கு சமம் அப்படின்னா ஏ பெரும் தொகை கேட்கறாங்கல்ல. அப்ப ஏ உடைய ரேஷியோ என்ன இருக்கு? ஏவுக்கு 8 பங்கு இருக்கு. அப்ப அந்த ஏ பெரும் தொகைனா 8 பங்கு கேட்கறாங்க. அவ்வளவுதாங்க கொஸ்டின். இது அடிச்ச ஆன்சர் கிடைச்சிடும். புரியுதா பாத்துங்க. அமௌண்ட் மட்டும் தான் போட்டேன். கேன்சல் பண்ணா நமக்கு லாப விகிதம் கிடைக்குது. ஓகேவா? லாப விகிதத்தை ஒண்ணுமும் கேன்சல் பண்ண முடிஞ்சா பண்ணிக்கணும். பண்ணிட்டு இந்த லாப விகிதத்தை கூட்டினா போதும், அதுதான் அந்த லாப தொகைக்கு சமம். இது மட்டும் புரிஞ்சா போதும். அதை அடிச்சாலே உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? அப்ப இங்க அடிக்க முடியாதுல்ல, 3 அடிக்க முடியாது, 2 அடிக்க முடியாது. அப்ப அந்த 27 இங்க அடிங்க. 27 இங்க அடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் எதில் 3 அடிக்கலாமா? 3 அடிச்சா 9 3 27, 9 3 27. இங்க அடிக்கிறேன். 5ல வந்து எத்தனை மூணு இருக்கு? ஒரு 3 3, மீதி 2 மீறும். 8 3 24, மீதி 2, 9 3 27, 2 0 போட்டுக்கிட்டேன். ஓகேவா? போட்டாச்சு. திருப்பி இது 9 டைரக்டா அடிக்கலாமா? 9 அடிக்கலாம். ஓர் 9 9. இது அடிச்சீங்கன்னா எத்தனை? 2 9 18, 2 9 18, ஓர் 9 9, 00 போட்டுக்கிட்டேன். எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஒரு 8 மீந்திருக்கு, ஒரு 2100. அப்ப பெருக்கலாமா? குறுக்கில் என்ன பண்ண முடியும்? பெருக்க தான் முடியும். ஓகே, அப்படியே பெருக்குங்க. ஓர் 8 8, 8 2 16, 00 போட்டாச்சு. அப்ப 16,800 ரூபாய். ஓகேவா? அந்த 8 எடுத்து இது கூட பெருக்குனா உங்களுக்கு ஏ பெரும் தொகை கிடைச்சிரும். அப்ப எவ்வளவுனா ஓர் 8 8, 8 2 16, 16,800 ரூபாய் தான் ஏ பெறுகிற தொகை. அவருடைய லாபம் மொத்த தொகையுமே எவ்வளவுனா 16,800. இதே பி கேட்டாங்கன்னா பி உடைய பங்கு 9 பங்கு. இப்ப 9ன்னு போட்டு போடணும். ஓகேவா? அப்ப இது ஒரு ஸ்டெப் போட்டிருக்கோம். இதுல இருந்து கண்டுபிடிச்சு இது ரெண்டாவது ஸ்டெப். அவ்வளவுதான், ஈஸியா போட்டாச்சு. இதுக்கான எந்த ஃபார்முலா போடல, எதுவுமே போடல. ஓகேவா? அப்ப இதுல இன்னொரு மாடல் பார்க்கலாம். 40,000 பார்க்கலாம். 40,000 பாருங்க, அதே கொஸ்டின் தான், அந்த இன்வெஸ்ட் பண்றது தான். ஏ என்பவர் 45,000துடன் ஒரு தொழிலை தொடங்கி, அதாவது 45,000 ஏ ஸ்டார்ட் பண்றான். ஓகேவா? நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏ ஸ்டார்ட் பண்ற தொழில் 45,000 இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்றான். அவன் தான் ஸ்டார்ட் பண்றதே. 3 மாதங்களுக்கு பிறகு, 3 மாசத்துக்கு பிறகுதான் பி வரான். பி உள்ள வரான், 60,000 எடுத்துட்டு வரான். 60,000துடன் தொழில் இணைகிறார். அடுத்த 6 மாதம் கழித்து சி என்பவர், அடுத்து சி வரார். ஓகேவா? 90,000துடன் தொழில் இணைகிறார். ஓகேவா? புரியுதா பாருங்க. அடுத்த 6 மாசம் கழிச்சு வரான். எனில் அவ்வருட முடிவில், அவ்வருட முடிவில் ரொம்ப ரொம்ப இது முக்கியமான வார்த்தை. அவ்வருட முடிவில் அப்ப மொத்தமே ஒரு வருஷம் தான். இவங்க எல்லாமே பண்றது ஃபுல்லா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளதான், அது புரிஞ்சுக்கணும். அவ்வருட முடிவில் அவர்கள் பெறும் லாப மதிப்பும் கொடுத்துட்டாங்க 16,500. எனில் இதுல ஏ பெறுவது எவ்வளவு? அப்ப ஏக்கு எவ்வளவு போகும்னு கேக்குறாங்க. ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின். இப்ப ஏபிசி கொடுத்ததுல நேம் கூட இருக்கலாம், எந்த ஒரு நேம் கொடுப்பாங்க, நான் ஏபிசி ஃபர்ஸ்ட் போடுறோம், ஷார்ட்டா போடலாம். அப்படி கவனிங்க. அப்ப ஏ பி சி 3 பேர். ஓகேவா? நல்லா கவனிங்க. ஏபிசி 3 பேர் இருக்காங்க. ஏ பி சி. ஓகேவா? நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. ஏன்னா ஏ தான் ஸ்டார்ட் பண்றானா, அப்ப எவ்வளவு? 45,000. அப்ப ஏ வந்து 45,000தோட ஸ்டார்ட் பண்றான், 45,000. ஓகேவா? ஸ்டார்ட் பண்றான். இவன் தான் ஸ்டார்ட் பண்றதால அவ்வருட முடிவிலா அப்ப 1 இயர் ஃபுல்லா இவன் தான் இருப்பான். ஓகேவா? அப்ப நான் 12 மாசம் கூட வச்சுக்கிறேன். ஓகேவா? ஏன் ஒண்ணுன்னு போடாம 12 மாசம் வைக்கிறேன்னா மத்தது எல்லாமே மாசத்துல தான் வரும். அதனால இதையும் மாசமா வச்சுக்கிறோம். ஓகேவா? ஏ ஸ்டார்ட் பண்ற தொழில், அதனால 1 இயர் ஃபுல்லா அவன் தான் இருப்பான். நம்ம 1 இயர் 12 மந்த்னு போட்டாச்சு. அடுத்து பாருங்க, பி பாருங்க. 3 மாதங்களுக்கு பின் தான் பி வராரா? 1 இயர்ல 3 மாசத்துக்கு அப்புறம் தான் வரானா? அப்ப 12ல 3 மாசம் வச்சுனா மீதி 9 மாசம் தான் இவர் இருப்பாரு பி. மீதி 9 மாசம் தான் தொழிலை ரன் பண்றாரு. எவ்வளவு கொண்டு வராருன்னா 60,000 போடுறாரு உள்ள ஒரு.
60,000 போடுறாரு. ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்ப 60,000த்தோட 9 மாசம் ஒர்க் பண்றாரு. அடுத்து சி படிச்சு பாருங்க. அடுத்த 6 மாதம், இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆல்ரெடி ஒரு 3 மாசத்துக்கு பிறகுதான் இவ வரான். அடுத்த 6 மாதம் சொல்லும் பொழுது இந்த ஒரு 3 இந்த ஒரு 6 கூட்டிங்கன்னா 9 முடிஞ்சிடும், 9 மாசம் கழிஞ்சிரும். அப்ப மீதி இவன் எப்ப எவ்வளவு இருப்பானா, இவன் மீதி 3 மாசம் தான் இருப்பான். புரியுதா பாத்துங்க. மொத்தம் 12 மாசத்துல இவனுக்கு ஒரு 3 மாசம் முடிஞ்சுதான் வருவான். அடுத்த 6 மாசம் சொல்லும் போது நீங்க 6ன்னு போட்டு வைக்காம இந்த 3ஐயும் இந்த 6ஐயும் கூட்டினா 9 மாசம் முடிஞ்சிட்டு மீதி ஒரு 3 மாசம் தான் உள்ள இருப்பாரு. இவர் 90,000 போடுறாரு. இந்த லைன் எழுதினாலே போதுங்க, ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேவா? அவ்வளவுதான், 3 எழுதியாச்சு. இப்ப சால்வ் பண்ணலாமா? எல்லாத்துலயும் 3 0 இருக்கா? எல்லாத்துலயும் 3 0 இருக்கு, கேன்சல் பண்ணியாச்சு. ரேஷியோல காமனா அடிச்சிட்டோம். ஓகேவா? இப்ப வேற எதெல்லாம் அடிக்கலாம் பாருங்க. 3 அடிக்கலாமா? 1 3 3, 3 3 9, இது 4 3 12. ஓகேவா? மீதி எதை அடிக்கலாம்? மீதி அடிக்கலாமா? இந்த 4 அப்படியே இருக்கட்டும், 3 அப்படியே இருக்கட்டும், அங்க 1 அப்படியே இருக்கட்டும். இப்ப ஃபர்ஸ்ட் நம்பர் 5 அடிச்சிடலாமா? 5 அடிச்சா 9 5 45, இது அடிச்சா ஓரஞ்சு 5, 2 5 10, அப்ப 12 5 60. இது அடிங்க ஓரஞ்சு 5 8 5 40. ஓகேவா? இப்ப என்னென்ன மீதி இருக்கு பாருங்க. திருப்பி அடிக்கலாம். 3 3 9, இது அடிச்சா 4 3 12, இது அடிச்சீங்கன்னா 6 3 18. ஓகேவா? அப்ப இதுக்கப்புறம் அடிக்க முடியாது, இங்க 3 மட்டும் தான் இருக்கு. அப்ப 3 × 4 12. அப்ப 3 4 ஒரு 12 மீந்து இருக்கு, ஒரு 12 மீந்து இருக்கு. அடுத்தது இங்க ஒரு 4 இருக்கு, இங்க ஒரு 3 இருக்கு, இங்கேயும் நம்ம இதற்கு 12 மீந்து இருக்கு. ஓகேவா? மீதெல்லாம் அடிச்சாச்சு. இங்க வந்து எல்லாத்தையும் அடிச்சாச்சு, ஒரே ஒரு 6 மீந்து இருக்கு. ஓகேவா? பாருங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்ப 12 12 6. அப்ப இது காமன் அடிச்சா என்ன வரும்னா, இதை பாருங்க, 2 6 12, 2 6 12, ஓர் 6. அப்ப காமன் எல்லாத்துக்கும் ரேஷியோ என்ன கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 2:2:1, இதுதான் நம்மளுடைய ரேஷியோ. முடிஞ்சு போச்சு கணக்கு. அதாவது அப்ப எல்லா மொத்த லாப விகிதம் கண்டுபிடிச்சா 5 பங்கு வருது. லாப விகிதத்தை கூட்டுங்க, 5 பங்கு வருது. ஓகேவா? 2 + 2 4 + 5, அப்ப 5 பங்கு வருது. இந்த 5 பங்கு தான் நம்மளுடைய லாப விகிதமா. லாப தொகை கொடுத்துட்டாங்க 16,500ன்னு. அப்ப நீங்க ஈஸியா போட்டுடலாம். எப்படி போடலாம்னா 5 பங்கு தான் இந்த 16,500ன்னு வச்சுக்கிட்டு யாரை கேட்கறாங்க? ஏ பெரும் தொகை தானே. அப்ப முதல் நம்பர் தான் ஏ. ஏ இது, பி இது, சி. ஓகேவா? புரியுதா பாருங்க. அப்படியே மேல பாருங்க. இந்த 5 பங்கு தான் இந்த 16,500னா ஏ வந்து 2 பங்கு. இதை நீங்களே சால்வ் பண்ணிடலாம். சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏ பெரும் தொகை கிடைக்கும். இந்த மாடல் புரியுதா பார்த்துக்கோங்க. இந்த ஸ்ட்ரக்சர் எழுத தெரிஞ்சாலே போதும். ஓகேவா? கிட்டத்தட்ட 40 சம் முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு 20 சம் இருக்கு. அந்த மீதி ஒரு 20 சம் அடுத்த வழியில போட்டுறேன். அந்த 20 சம்மே அடுத்தடுத்த லெவல் ஃபுல்லாக ஸ்கூல் புக் சம் இருக்கும், ப்ரீவியஸ் கேட்டது இருக்கும். அதனால 40 சம் காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு 20 சம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வரைக்குமே நியூ புது பசங்க பார்த்தாலுமே ஆல்ரெடி படிச்ச பசங்க, பழைய பசங்க அடுத்த கடைசி 20 ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த கடைசி 20ன்றது எஸ்எஸ்சில கேட்டதும் பிளஸ் நமக்கு ப்ரீவியஸ் கேட்டது எல்லாமே பெரிய பெரிய சம்மா இருக்கும். இதெல்லாம் அந்த நோட்ல காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? மீதி ஃபுல்லா நான் அடுத்த வீடியோல போட்டுறேன். ஓகே, ரொம்ப thank you.